Hello friends, welcome to Kala's food hub. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயில் காலத்துக்கு ஏற்ற நீராகாரம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை புளிச்ச தண்ணின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு கம்மங்கூழ், கேப்பக்கூழ் எல்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நீராகாரத்தில் நைட் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடிச்சோன்னா பெண்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது இன்னைக்கு சாதம் வடித்த வடிகஞ்சி. இதை ஒரு மண்சட்டியில் ஊற்றிக்கலாம். நேற்று மீதமான சாதத்தில் தண்ணியும் ஒரு ஸ்பூன் மோரும் ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணியை வடிகஞ்சியோடு சேர்த்து ஊற்றிக்கலாம். சாதத்தை போடக்கூடாது, தண்ணியை மட்டும்தான் ஊற்றணும். கல்லுப்பு போட்டுக்கலாம். இது நாளை காலையில் புளிச்ச தண்ணியாக மாறிடும். வெயில் காலத்தில் வெறும் வயிற்றுல காஃபி டீக்கு பதில் இந்த நீராகாரத்தை குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. மூடி வச்சுக்கலாம். நேற்று வடிகஞ்சி சோத்து பானை தண்ணி எல்லாம் ஊற்றி மூடி வச்சுருந்தோம். திறந்து பார்க்கலாம். சுவையான நீராகாரம் ரெடி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.